ஆலங்குளம் பகுதியில் 31/10/25 அன்று 4 ஸ்கேன் செய்ததில் இதான் முதல் ஸ்கேனு. இந்த கிணறு தோட்டத்துக்கு வடக்கு மேற்கு உள்ள ஒரு கிணறு. இதில் சைடு போர்வெல் போடணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். ஏன்னா கிணறு ஆழம் 95 அடி. ஆனால் 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் இந்த கிணத்துக்கு பக்கத்தில் இந்த பாதை ஓரத்துலேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சது. முதல் பாயிண்ட் இதுதான். மொத்தம் 4 ஸ்கேனு. அதில் நாலாவது ஸ்கேனில் இன்னொரு கிணறு பக்கத்தில் உள்ள பாயிண்டில் நேற்றைய போர்வெல் போட்டாச்சு. இது ரெண்டாவது போர்வெல். இதுதான் அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 60 மீட்டருக்குள்ளே இந்த போர்வெல்லையும் தண்ணீர் வந்திருக்கு. மொத்தத்தில் இந்த பகுதியில் 200 அடிக்குள்ளே தண்ணி வந்துடுது. அதிகப்படி 300 அடி 400 அடி ஆழம் போர்வெல் போட்டால் போதும்.